தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருபகவான் இரண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். இரண்டாம் இடத்தில் குருபகவான் வக்ரம் பெற்றால் ஜாதகர் அடிக்கடி கோபம் கொள்வார். அவரது சொல் மற்றவர்களுக்கு எப்பொழுதும் பாதிப்பை தரும். ஆரம்ப கல்வியில் தடைகள் ஏற்படும். செல்வ நிலையில் பற்றாக்குறை ஏற்படும். குடும்பத்திலும் சிறு சிறு தகராறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கன்னி லக்கணமாகி குரு வக்ரம் பெற்றால் கல்வி தரும். ஆனால் செல்வ நிலையில் குறைபாடு உண்டாகும். தகுதி குறைவான பெண்களுடன் தொடர்பு உண்டாகும். ஏழாம் அதிபதி பாதிப்படைந்தால் 2 திருமணம் நடக்கும். அதுபோல் மிதுன லக்கணத்திற்கு 2இல் குரு உச்ச வக்ரம் பெற்றால் பலம் இழந்து போகும். தகுதி குறைவான பெண்களுடன் தொடர்பு ஏற்பட்டு திருமணம் நடக்கும். குடும்பம் அமைய காலதாமதம் ஆகும். தனுசு மீனத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்றால் நல்ல குடும்பம், மனைவி, மக்கள், செல்வம் அனைத்தையும் தருவார். அவரது ஆதிபத்தியத்தை ஏற்ப நல்ல பலன்கள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக லக்கணமாகி 2இல் குரு வக்ரம் பெற்றால் நல்ல யோக பலன்களை தருவார். அதுபோல் தனுசு லக்கணமாகி 2இல் குரு வக்ரம் பெற்றால் சுகம் பெறுவதற்காக பணத்தை செலவு செய்வார். கடன் பெற்று வசதி வாய்ப்புகளை அனுபவிப்பார். வரவுக்கு மீறிய செலவு செய்வார். உதாரண ஜாதகம். கடத்தல் மன்னன் என்று பெயர் பெற்ற சார்லஸ் சோப்ராஸ் அவர்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். மிதுன லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு வக்ரம், ராகுவுடன் சேர்க்கை, துலாமில் சந்திரன், மகரத்தில் கேது, மீனத்தில் சுக்கிரன் சூரியன், மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சனி. மிதுன லக்கணம், துலாம் ராசியில் பிறந்துள்ளார். தனஸ்தானத்தில் 7, 10ஆம் அதிபதி குரு உச்ச வக்ரம் பெற்றுள்ளார். நீர் ராசி என்று சொல்லப்படும் கடகத்தில் 10ஆம் அதிபதி குரு இருக்க 9ஆம் அதிபதி சனி பகவான் அவரை பார்த்ததால் அயல்நாட்டில் தொழில் செய்தவர். ராகு கேது இரண்டாம் பாவத்திற்கு சம்பந்தம்.
பெற்றதால் வெளிநாட்டில் கள்ளக்கடத்தல் செய்து செல்வம் சேர்த்தார். உச்ச வக்ர குரு 6, 8, 10ஆம் இடங்களை பார்த்ததால் குறுக்கு வழியில் பணம் சேர்த்தார். சந்திரனுக்கு 10இல் 6 குடைய குரு நின்றதால் குறுக்கு வழியில் பணம் சேர்க்க எண்ணினார். வக்ர குரு ராகுவுடன் சேர்க்கை பெற்றதால் அவரை நம்பக்கூடாது. லக்கணத்திற்கு 2, 12ஆம் இடத்திலும் புதனுக்கு 2, 12ஆம் இடத்திலும் பாவிகள் இருப்பதால் பாவகத்திரி யோகம் பெற்ற ஜாதகம். ஆதலால் நீண்ட சிறைவாசம் பெற்ற நிலையாகும். திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். ஒன்பதாம் அதிபதி இருந்ததால் தனது சொந்த நாட்டை விட்டு அயல்நாட்டில் சென்று கள்ளக்கடத்தல் செய்தார். வக்ரம் இல்லாமல் குரு தனஸ்தானத்தில் நின்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் குரு நிற்க அச்சாதகன் சிறந்த கல்விமானாக விளங்குவான். நல்ல பார்வை உடையவன், இனிமையாக பேசக்கூடியவன். இளம் வயதில் திருமணம் நடக்கும். அனைத்து பாக்கியங்களையும் பெறுவான். பெரியோர்களிடம் பக்தி உடையவன். மன்னருக்கு சமமான சிறப்புகள் உடையவன். சபை போற்றக்கூடிய வல்லமை பெற்றவன். பேச்சினால் பிறரை கவரக்கூடியவன். சொற்பொழிவாற்றும் ஆற்றல் உடையவன். சுவையான உணவை விரும்பி சாப்பிடுபவன். தலைமை பண்பு உடையவன். இவையெல்லாம் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குருபகவான் 2ஆம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் தனயோகம் தருவார். குருபகவான் 2ஆம் பாவத்தை பார்த்தாலும் தனயோகத்தை தருவார். 6, 8, 10ஆம் பாவங்கள் பார்த்தால் உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் தொழில் மேன்மையும் தருவார். கலெக்டர், அரசாங்கத்தில் உயர் அதிகாரி, மேஜிஸ்ட்ரேட், கவிஞர், செல்வம், புகழ், வங்கிப்பணி, chit funds company, finance company, வட்டி கடை போன்ற தொழில்களை குரு தருவார். 2, 10இல் குரு நின்றால் ஆண் குழந்தை உண்டு. அதுபோல் சுக்கிரனுக்கு 2இல் குரு நின்றால் ஆண் குழந்தை உண்டு. சாஸ்திரங்களை கற்று ஆராய்ச்சி செய்வான். உதாரணஜாதகம். புகழ்பெற்ற தெலுங்கு நடிகர் நாகேஸ்வர ராவ் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். துலாம் லக்கணம், லக்கணத்தில் சனி, விருச்சகத்தில் குரு, மகரத்தில் கேது, கும்பத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் ராகு சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரிய பகவான்.
ரிஷப ராசி துலா லக்கணத்தில் இவர் பிறந்துள்ளார். சந்திரனும் குருவும் சமசப்தமாக பார்த்து கொண்டதால் குரு சந்திர யோகம் பெற்றவர். சந்திரனுக்கு 10இல் செவ்வாய் சசிமங்கள யோகம். நடிகர் ஆனதற்கு காரணம் லக்கணத்திற்கு 10இல் ராகு சுக்கிரன் இணைவு. விருச்சக ராசியில் குருபகவான் நிற்க உச்சம் பெற்ற சந்திரன் அவரை பார்க்க புகழ்பெற்ற நடிகரானார். அரசாங்கத்தில் பல விருதுகள் பெற்றார். 1இல் சனி உச்சம் சசயோகம். சொந்த மருத்துவமனை, வீடு, வாகனம் உடையவர். 9 குடைய புதன் 11இல், 2இல் செவ்வாய் இருவரும் சமசப்தமாக பார்த்து கொண்டதால் கோடீஸ்வரர் ஆனார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.